ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss and Vijay TV தொடர்ந்து கணைகளை வந்து ஏவிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். என்னடா சொல்கிற அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, அதை பற்றி அந்த வீடியோவில் முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாயாவுடைய கேங் வந்து இன்றைக்கி என்ட்ரிங்க. வினுஷா மட்டும் வந்து அந்த சைடும் இந்த சைடும் வந்து போயிட்டுருக்காங்க. மற்றபடி அக்ஷயாவும் அப்படி இப்படி வந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் அனன்யா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்காங்க. பட் அக்ஷயா, அனன்யா அவங்களுடைய திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அர்ச்சனாவை வந்து மாயா கிட்ட உட்காந்து மார்க் பண்ணுறது அப்படிங்கிறது போய்கொண்டு தான் இருக்கிறது. இது வந்து பெரிய ஒரு விஷயம் கிடையாது, ஏன்னா அது தெரிஞ்சது தான். இப்போ என்னன்னா மாயாவும் வந்து இவ்வளோ நேரம் கூட பேசிட்டு அவங்க வந்து ஒரு மாதிரி நடிச்சிட்டு இருந்தாங்கல்ல அர்ச்சனா வந்து மாயா கிட்ட, அதை வந்து ஓப்பனாக வந்து உடைக்கிறாங்க. இந்த மாதிரி அர்ச்சனா வந்து இந்த மாதிரி வெளியே போகிறவங்களுக்குலாம் எலிமினேட் ஆகிட்டாங்க, ஏன் ப்ரோ அழுவ மாட்டீங்கன்னுலாம் கேட்டாங்க என்கிட்ட, அது ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி மாயாவும் வந்து பின்னாடி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன்ல, மூளை இல்லாதவங்கன்னு சொல்லி பூர்ணிமா சொன்னது வந்து சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு அனன்யாவும் சரி நம்ம அக்ஷயாவும் சரி. இப்போ மாயா இதை சொல்லி சிரிக்கிறாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், அவங்க அப்படி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அர்ச்சனா கிட்டே யாருமே பேச மாட்றாங்க. இந்த புள்ளி கேங்கில் ஒருத்தன் கூட பக்கத்தில் போய் சீண்ட மாட்றான். ஏன்னா அது தெரியும், அதை தொட்டோம்னா வேற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக. சரியா? இப்போ என்னன்னா வினுஷா வந்து பேசுனாங்கல்ல, அது கூட இதுக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து ஹர்ட் தான் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வினுஷா லைவில் நம்ம பார்க்குறப்ப என்ன தோணுச்சு அப்படின்னா, அர்ச்சனா அதை சொல்லும் போது தான் எனக்கே தெரியும், அப்போ நான் பேசும்போது அது தெரியாது. அர்ச்சனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் போய் பேச போனேன், எனக்கு எத்தனையும் ஃபேமிலி எனக்கு தெரியும், ரொம்ப க்ளோஸ் தான் அவங்க அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அவங்க சொல்லும் பொழுது அவங்க வந்து இல்லை நான் பேச மாட்டேன் அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லி மூஞ்ச காட்டிட்டாங்க. ஸோ எனக்கும் வந்து அப்படியே என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு சொல்லுவார், சாணி அடி வாங்கிட்டான் போல, உனக்கு என்ன புது ஐட்டம் எழுதிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன க்ளோஸாக இருக்கிறவங்க கூட அவங்கள்ட்ட பேச மாட்டாங்களா எப்படி அது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க விஷ்ணு, மணி எல்லாருமே, தினேஷ் கூட கேட்பார். அப்போ அர்ச்சனா சொல்லுவாங்க, தெரியல எனக்கு, நான் தான் சரி வந்துட்டேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் பாட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா சொல்லுவாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இவங்க எல்லாம் பேசி வச்சுட்டு வந்திருக்காங்களோ ஒரு வேளை அப்படின்ற மாதிரி விஷ்ணு ஒரு பாயிண்ட் போடுவார். அப்போ மேபி நமக்கும் பார்க்கும் பொழுது மாயா டைட்டில் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க போல சேனல். ஸோ அதுக்காக என்ன வேணாலும் அவங்க பண்ணுறாங்கிறப்ப மக்கள் ஓட்டுப்படி அவங்க வந்து கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அது வந்து இந்த 3 சீசனாக அப்படி நடந்திருக்கு. சரி, 6வது சீசன் வந்து மக்கள் ஓட்டுப்படி நடந்துச்சு. 1வது சீசன் நினைக்கிறேன், ஒன்று வந்து ஆரவு கூட ஸ்நேகன் அதிகமாக தான் இருந்தார், ஸ்நேகனுக்கு கொடுக்காம ஆரவு கொடுத்தாங்க. முகேனோட சாண்டி அதிகமாக இருந்தால் சாண்டி கொடுக்காம முகேன் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அதை வந்து மாயா கொடுக்குறதுக்கு இவங்க புஷ் பண்ணுறாங்க. அது 3வது வட்டம் கொடுத்தாங்கன்னா அதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுடைய ஓட்ஸை கொஞ்சம் கம்மி பண்ணணும்னு சொல்லிட்டு மிஸ்டு கால் ஓட்டை வந்து கம்மி பண்ணிடுறாங்க, ஒர்க் பண்ணாமல் வச்சிடுறாங்க. இப்போ அர்ச்சனாவோட மிஸ்டு கால் ஒர்க் ஆகாது, அப்பப்போ தான் ஒர்க் ஆகுது, முடிஞ்சிச்சு. மணியோடைய ஒர்க் பண்ணாமல் வச்சிடுறாங்க மிஸ்டு கால் ஓட்டில். சரியா? இப்போ மாயாவுக்கு வந்து ஓட்டு அப்படியே ப்ராக்ரஸ் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ இல்லை இவங்க வந்து வச்சு அட்டாக் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கிரேடு வந்து குறையும். இப்போ திருப்பி வினுஷா வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கிட்ட பேசுகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்டாக தான் இருக்குது.
ஓகேவா? ஸோ அது ஏன் அப்படி எனக்கு தோணுது அப்படின்னா, இவங்க வந்து இந்த ஓட்டிங்கை உடைக்கணும் அப்படிங்கிறது க்ளீனாக இருக்காங்க. ஸோ அதற்காக என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் சேனல் வந்து பார்க்குது. இது மாயாவும் வந்து இதை ஆதரிக்கிறாங்க. அதுதான் இங்கே வந்து காமெடி. அர்ச்சனா கூட எனக்கு ஒன்றும் இல்லை, ஓகே லாஸ்ட் வீக் கேம் கிடையாதுன்னாங்கல்ல மாயா, அப்போ ஏன் கேம் ஆடாமல் உங்களால் இருக்க முடியல? திருப்பியுமே அர்ச்சனா வந்து குறை சொல்லுகிறீர்கள். அர்ச்சனா இவங்க எல்லாம் படுத்துட்டு இருக்கும்போது அந்த இதில் பீன் பேக்கில் வெளியே உட்காந்துட்டு இருக்கும்போது அவள் அந்த நடி நடிக்கிறா அப்படின்ற மாதிரி இது சொல்கிறீங்க. ஸோ அதுலேயே அவங்க இது தெரிஞ்சிருச்சு. அதாவது பாய்ஸ் கேங் இருக்குல்ல, சில்லி கேங், நம்ம தினேஷ் அப்புறம் விஷ்ணு மற்றும் மணி, அவங்க மூன்று பேருமே அதான் பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஓட்டிங்லேருந்து கண்டிப்பாக ரிஃப்ளெக்ஷன் இருக்கும். ஏன்னா பிஆருங்கிறது நம்ம இங்கே எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ அப்படி இருக்கப்ப அதெல்லாம் கொஞ்சம் குறைப்பாங்க. ஸோ குறைச்சி நியாயமான முறையில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய இது வந்து தேர்ந்தெடுக்கப்படணும். சரியா? சும்மா வந்துட்டு இங்கே செட் பண்ணிட்டுலாம் வந்து அவங்களாம் வந்து தேர்ந்தெடுக்க முடியாது. சரியா? ஓப்பனாக மக்களுக்கு இது ஒன்று காட்டியிருக்காங்க அவங்க கேம், அதுக்காக மக்கள் போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒருவர் தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அவங்க மூன்று பேரோட கருத்து. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது வேறு லெவலில் ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க. இன்னும் மெயினான ஆளே வரல, அதான் பிரச்சனை. ஐஷு, ஜோவிகா, நிக்சன், பூர்ணிமா நான்கு பேர் உள்ளே வந்த பிறகு எல்லாம் சேர்ந்து ஒரு அடி அடித்து ஒரு வேறு லெவலில் ஒரு பிரச்சனை பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது லைட்டாக பொறி தட்டுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.